நீங்கள் பார்த்துட்டு இருக்க மரம் அரச மரம். புத்தர் ஞானம் பெற்ற மரம் அரச மரம். அதனால தான் இது போதி மரம். புத்தர் ஞானம் பெற்றார்ன்றதை விட வரம் பெற்றார் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன் இந்த மரம் புத்தருக்கு மட்டும்தான் வரம் தருமா, நமக்கு தராதா? தரும். அது என்னன்றதை கடைசியாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்து திருமணங்களில் இந்த அரச மரம் இல்லாமல் திருமணமே நடக்காது. அந்த அளவுக்கு இது முக்கியமான மரங்க. அது ஆகியும் குழந்தை இல்லாத பெண்கள் இந்த அரச மரத்தை சுற்றி வந்தாக்கா கரு உருவாகும் அப்படின்றது உண்மை. இந்த அரச மரத்தை சுற்றி வரும்போது அந்த அரச மரத்துலேருந்து வீசுகிற காற்று கர்ப்பப்பையில் உள்ள கோளாறுகளை நீக்கும் தன்மை கொண்டதுங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மூளையின் செயல்பாடுகளை தூண்டி மன அமைதியை ஏற்படுத்தும் தன்மை கொண்டதுங்க. காலத்தில் அரச மரத்தை சுற்றி வந்து அடி வைத்த தொட்டு பார்த்தா அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அரசனை நம்பி புருஷனை கைவிட்டா அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. இது எல்லாமே அரச மரத்தை குறிக்கிறதாங்க. அரச மரத்தில் இருக்கிற இந்த அரசன் மரத்தின் வேர் பகுதியில் பிரம்மனும், நடுப்பகுதியில் திருமாலும், உச்சியில் ஈசனும் அருள் புரிவதாக புராணங்கள் தெரிவிக்குதுங்க. அதனாலேயே அரச மரம் ராஜவிருட்சம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. பகவத்கீதையில் மரங்களில் நான் அரசனாக இருக்கிறேன் அப்படின்னு கண்ணனே கூறுவாருங்க. பொதுவாக அரச மரத்தடி விநாயகர் நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஆனால் அரச மரத்தடி ஆஞ்சநேயர் கொஞ்சம் ஸ்பெஷலுங்க. அரச மரத்தடி ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்குனீங்கன்னாக்கா நீங்கள் நினைத்தது நடக்குன்றது மறுக்க முடியாத உண்மை. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கும் நீங்கள் நினைச்ச வரங்கள் வேணுமா? அதை நான் சொல்கிற கிழமைகளில் உங்களுக்கு ஏற்ற என்ன வரமோ அதுக்கேற்ற மாதிரி கும்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும் உங்களுக்கு. ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானை நினச்சி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற துன்பங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருங்க. திங்கள் கிழமைகளில் சந்திரனையும் சிவனையும் நினைச்சு வழிபட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம், மங்களம், சௌபாகியம் இது எல்லாமே உருவாகுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் அம்பிகையை நினைச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னாக்கா நீங்கள் தொடங்க போகிற காரியம் எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு நடக்குங்க. புதன்கிழமைகளில் திருமாலை நினைச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னாக்கா தேவர்களுடைய அருள் கிடைக்கும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியையும் மகாலட்சுமியையும் நினைச்சு வழிபட்டீங்கன்னாக்கா தீராத கடன்கள் மெல்ல மெல்ல தீர்ந்து போகும். உங்கள் வீட்டில் செல்வம் உருவாகும். வெள்ளிக்கிழமைகளில் லக்ஷ்மியையும் குபேரனையும் நினைச்சு நீங்கள் வழிபட்டீங்கன்னாக்கா செல்வம் தழைக்கும், தழைத்த செல்வம் நீங்காது. சனிக்கிழமைகளில் விஷ்ணுவை நினச்சி கையில் எள்ளு வெல்லம் இது ரெண்டுத்தையும் வச்சு வழிபட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு பேர், புகழ், மரியாதை, மேலும் நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எப்போ அரச மரத்தை வழிபட்டாலும் அல்லது சுற்றி வந்தாலும் காலையில் 9 மணிக்குள்ளே சுற்ற ஆரம்பிச்சிருங்க. அதுக்குள்ளேயே முடிச்சிருங்க. அதுதான் நல்லது. அதுதான் உங்களுக்கு பூரண பலன் தரும். மாலையில் அரச மரத்தை சுற்றி வராதிங்க, அது உங்களுக்கு பலன் தராது. அதுவும் இல்லாமல் அரச மரத்துக்கு போனால் பேய் பிடித்தி விடும்னு சொல்லிட்டு அந்த கால பழமொழி ஒன்று இருக்குது. அது ஏன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.